அதாவது எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டார் என்று நான் பார்க்கிறேன். ஏனென்றால் அவர் கொடுக்கிற வாக்குறுதிகள் அவர் அவருடைய காலத்தில் நிறைவேற்ற முடியாதவை. அவை நிறைவேற்ற முடியாது என்று சொன்ன வாக்குறுதிகளை அவர் இப்பொழுது திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு மகளிருக்கு 2000 ரூபாய் சொல்லியிருக்கார். அன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் அன்றைக்கு 1000 ரூபாய் மகளிருக்கு உரிமைத்தொகை வழங்கப்படும் என்று சொன்ன நேரத்தில் என்ன சொன்னார்? மகளிருக்கு ஏமாற்ற பார்க்கிறார், சின்ன குழந்தைங்களுக்கு மிட்டாய் கொடுத்து ஏமாற்றுவதைப் போல ஏமாற்ற பார்க்கிறார். ஒரு காலத்திலும் 1000 ரூபாய் கொடுக்க முடியாதுன்னு சொன்னவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அதே போல் இன்னொன்று எடுத்துக்கொண்டீங்கன்னா கட்டணமில்லாத பேருந்து. இன்றைக்கி அவர் சொல்லியிருக்கார் ஆண்களுக்கு தரப்போறேன்னு சொல்லி. அன்றைக்கு பெண்களுக்கு கட்டணமில்லாத பேருந்து என்று சொன்னவுடன் எப்படி சாத்தியம்? டயர் தேய்மானத்துக்கு என்ன பண்ணுவாங்க, சம்பளத்துக்கு என்ன பண்ணுவாங்க, டீசலுக்கு என்ன பண்ணுவாங்க, வண்டி இப்போ ரிப்பேர் ஆனால் என்ன பண்ணுவாங்க? இப்படியெல்லாம் கேள்விகள் கேட்டு இது வருமா அரசையே முடக்க போய் செய்யக்கூடிய செயல். எனவே இதுவும் சாத்தியமில்லாது என்று சொன்னார். அப்படி எல்லாவற்றையும் அன்றைக்கு சாத்தியமில்லை சாத்தியமில்லை என்று சொன்ன வாய்தான் இன்றைக்கு இதையெல்லாம் கொண்டு வரப்போகிறேன் என்று சொல்லுகிறது என்று சொன்னால் அவர் முழுக்க முழுக்க பொய் சொல்லுகிறார். அவராலே இதில் ஒன்றை கூட அவரால் நிறைவேற்ற முடியாது. அவருடைய காலத்திலும் எதையுமே அவர் நிறைவேற்றவில்லை.
சார், கிருஷ்ணராயபுரத்தில் கரூர் கிருஷ்ணராயபுரத்தில் பழனியாண்டி வந்து நியூஸ் செய்தி சென்ற இப்போ ஒரு செய்தியாளர் தாக்கியிருக்காரு.
சார், நீங்க தொடர்ந்து
வந்து பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. இது வரைக்கும் அவர் மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல, அவர் பேரே வெளியே வரல.
சார், அது அந்த சம்பவம் பற்றி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
தமிழ்நாட்டில் சட்டம் சீர்குலைந்து
என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சு அது பற்றி நடவடிக்கை எடுப்பாங்க.
சார் நான்காவது அணியா தற்போது புதிய களத்துக்கு வந்துள்ள ஒருவரை நம்ம வந்து ஒரு பொருட்படுத்தாம அவர் சொல்ற கேள்விகளை பதில் சொல்லாம அந்த வந்து கடந்து போயிட்டு இருக்கிற நிலையில அவர் வந்து கடுமையான குற்றச்சாட்டை திமுக மேல தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்காரு.
அதான்.
திருக்குறளை சொல்லி முதல்வர் வந்து கடுமையான விமர்சனம் சொல்றாரு. அது திமுக சைட்ல இருந்து எந்த விதமான ரியாக்ஷனுமே இல்லையா சார்?
அவர் திருக்குறளையும் மொழிபெயர்ப்பார், எதை வேணாலும் மொழிபெயர்ப்பார், என்ன வேணாலும் ஆட்டம் போடுவார், என்ன வேணாலும் பாட்டு பாடுவார், எல்லாம் நடிப்பார், எல்லாம் டான்ஸ் ஆடுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்க முடியாது.
அவர் தொடர்ந்து மூணாவது நாங்க வந்து திமுகவை வீட்டுக்கு அனுப்பிட்டு நாங்க ஆட்சிக்கு வருவது உறுதி அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு.
சார், தேர்தல் நிற்கிற ஒரு சுயேட்சை கூட நான் ஜெயிப்பேன்னு தான் சார் சொல்கிறான். 5 ஓட்டு கூட வாங்க முடியாதவன் நான் ஜெயிக்க போகிறேன்னு தான் சொல்கிறேன். ரிசல்ட் வர்ற அன்னைக்கு தானே தெரியும் அவனுடைய நிலைமை. அதை போல தான் இவங்களுடைய நிலைமையும் ரிசல்ட் வர்ற அன்னைக்கு பார்த்துக்கோங்க.
திமுக காங்கிரஸ் கூட்டணியில ஒரு இணக்கமான போக்கு இல்லாத நிலையில தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அவங்க வந்து
அதாவது பத்திரிகையாளர்கள் தான் இணக்கமில்லாத போக்கு போக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே தவிர, நாங்கள் குழு அமைத்து விடுவோம், உடனே பேச்சுவார்த்தை நடக்கும் என்று எங்களுடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
இல்லை, இன்னைக்கு கூட பிரவீன் காந்தி பேசியிருக்காரு, காங்கிரஸ் பலவீனமாயிருச்சுன்னு சொல்றாரு.
சார், சில பேர் அங்கே இருக்கிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. வெளியே போகணும்னு நினைக்கிறவனும் பேசலாம், அல்லது குட்டி கலாட்டா பண்ணணும்னு நினைக்கிறவனும் பேசலாம். ஆனால் எங்களுடைய கூட்டணியிலிருந்து நாங்கள் யாரையும் விடுவதாக இல்லை, யாரும் போக மாட்டாங்க. அவங்க எங்களோடு இருந்தால்தான் அவர்களுக்கு வெற்றி என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். வேறு எங்கே போனாலும் யாருக்கும் எந்த சீட்டும் கிடைக்காதுன்னு அவங்களுக்கு தெரியும்.
ஓகே
புதுசா கட்சிகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கா சார்?
அது எங்களுடைய தலைமையை பொறுத்தது.
நன்றிங்க சார்.
ஓகே.
Thank you.